நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்களா இந்த வசனத்தை? நேற்றைக்கு தான் இந்த வசனத்தை பார்த்தோம். ஒருவேளை நம்ம இப்படி கூட பேர் வச்சுக்கலாம், ஐஸ்வர்யத்தின் வாரம் அப்படின்னு சொல்லி. நேற்றைய தினத்துல நம்ம உறவுகளுக்குள்ள ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். உறவுல நம்ம ஐஸ்வர்யவானா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துல, நம்மளுடைய பலத்துல நம்ம ஐஸ்வர்யவானா இருக்கணும். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உலகத்துல ஐஸ்வர்யவான்களா இருக்கிறவர்கள் பலனிலும் ஆரோக்கியத்திலும் தரித்திரராய் காணப்படுகிறார்கள். எல்லாருக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா மனதளவுல சோர்ந்து போயிருப்பாங்க, மனதளவுல ரொம்ப டயர்டாயிட்டு இருப்பாங்க. ஓடி ஓடி உழைச்சி சில காரியங்களை எதிர்பார்த்து நடக்கலைன்னு சொல்லும் பொழுது அவங்க வாழ்க்கையை குறித்து, அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து நினச்சி ஒரு நன்மையும் நடக்கலையேன்னு சொல்லி மனதளவில் சோர்ந்து போயிருப்பாங்க. சில பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சரீரத்தில் வியாதி, பலவீனங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா சுகரு, பிபி, கேன்சர், நிறைய வியாதிகள், நிறைய பலவீனங்கள், ஹார்ட்டில் ப்ராப்ளம், முட்டி வலி, ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி எவ்வளோ வியாதிகளும் பலவீனங்களும் வலிகளும் வேதனைகளும் நிறைந்த ஒரு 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 உலகத்துக்குள்ள, ஒரு சூழ்நிலைக்குள்ள அனுதினமும் கடந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அவர் என்ன விரும்புகிறார் என்று சொன்னால், நாம் தரித்திரராய் இருக்க அவர் விரும்பவில்லை. நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. அப்ப தேவனாகிய கர்த்தர் நீங்கள் தரித்திரமாய் இருக்கிறதை அவர் விரும்பவில்லை. நீங்கள் உங்களுடைய பலத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் உங்களுடைய தைரியத்திலும் உங்க நம்பிக்கையிலும் உங்களுடைய சந்தோஷத்திலும் உங்களுடைய சமாதானத்திலும் நீங்கள் தரித்திரமாய் இருக்க அவர் விரும்பவில்லை. நான் சொல்றேன், கையில காசு இருக்கோ இல்லையோங்க, நம்ம படுத்தா ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியா தூங்குறோம்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு ஆஸ்தி இருக்கா, அந்தஸ்து இருக்கா, நமக்கு என்ன செல்வம் இருக்கு, என் பேங்க்ல அக்கௌண்ட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு, அது எல்லாவற்றையும் கா அதை அது எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு சந்தோஷம் இருக்கா, சமாதானம் இருக்கா, நிம்மதி இருக்கா? இன்னைக்கு எத்தனை பேருங்க அந்த நிம்மதியை தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இன்னைக்கு தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம், என் சந்தோஷம் எங்க, என் சமாதானம் எங்க, எங்கேயோ இழந்து போயிட்டுமேன்னு சொல்லி. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க ஒன்றையுமே இழக்கவில்லைங்க. உங்க சந்தோஷம், உங்க சமாதானம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பலன், நீங்க எதையுமே இழக்கல. அது எல்லாமே உங்களுக்குள் உங்களுக்குள் இருக்கிற தேவனாகிய கர்த்தருக்குள்ள தாங்க அது இருக்கு. அந்த கர்த்தராகிய தேவன் எங்க தெரியுமா இருக்காரு? நமக்குள்ள தாங்க இருக்கிறாரு, நம்மோடு கூட தான் இருக்காரு. அதனால நீங்க என்னோடு கூட இணைந்து சொல்லுங்க, நான் தரித்திரனாய் இருக்க தேவன் விரும்பவில்லை, நான் தரித்திரனாய் இருக்க தேவன் விரும்பவில்லை. அப்ப நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்துல ஐஸ்வர்யவானா இருக்க போறோம், நம்மளுடைய பலத்துல ஐஸ்வர்யவானா இருக்க போறோம். இந்த நேரத்துல இந்த வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது எந்தெந்த வலிகளை நீங்க அனுபவிக்கிறீங்க உங்களுடைய சரீரத்துல, உங்களுடைய மனதுல, உங்க வாழ்க்கையில, அந்த வலிகள் எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்துல கொடுத்துருங்க. அந்த வலிகள் எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்துல கொடுத்துட்டு சொல்லுங்க, நான் என்னுடைய வாழ்க்கையில தரித்திரனாய் இருக்க விரும்பவில்லை. நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே, நான் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவானாய் இருக்கும்படிக்கு என் நிமித்தம் தரித்திரரானாரே. இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க, ஏசப்பா என் நிமித்தம் தான்ப்பா நீங்க தரித்திரரானீங்க, எனக்காக தான்ப்பா நீங்க தரித்திரரானீங்க. நான் என்னுடைய ஆரோக்கியத்திலும் பலத்திலும் நான் ஐஸ்வர்யவானாய் இருக்கும்படிக்கு நீங்க தரித்திரரானீங்கன்னு சொல்லி நீங்க அவரை பார்த்து சொல்லுங்க. அவர் நிச்சயம் உங்களை ஐஸ்வர்யவானாய் நிறுத்த பண்ணுவார். நீங்கள் ஆரோக்கியமா இருப்பீங்க, நீங்க சமாதானமா இருப்பீங்க, நீங்க நிம்மதியா இருப்பீங்க, நீங்க பலனோட இருப்பீங்க. நல்ல தகப்பனே, இந்த மத்தியான வேளையில இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதித்து சொல்லுகிறேன். இவங்க ஆரோக்கியத்துல, இவங்க பலத்துல, இவர்களுடைய வாழ்க்கையில, சந்தோஷத்துல, சமாதானத்துல, இவர்களுடைய நிம்மதியில இவர்கள் ஐஸ்வர்யவானா இருப்பார்களாகன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். எல்லா பலவீனங்களையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். எல்லா வியாதிகள், எல்லா பலவீனங்கள், எல்லா சோர்வுகள், எந்த இடத்துல இவர்கள் தரித்திரமா இருக்கிறார்களோ, இவர்களுடைய ஆரோக்கியம், இவர்களுடைய பலன் இன்னைக்கு தரித்திரமா இருக்கிறதோ, அது இன்றைக்கு ஐஸ்வர்யவானாய் கர்த்தர் இவர்களை நிற்க பண்ணுங்க. எல்லா சரீர பலவீனங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் வேரோட பிடுங்கி எறிந்து போடுகிறேன். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அவங்க சரீரத்துல தலைவலி இருக்கலாம், கை கால் வலி இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், பேக் பெயின் இருக்கலாம், முழங்கால் வலி இருக்கலாம், மனதளவில் அவங்க சோர்ந்து போயிருக்கலாம், அவர்களுடைய உறவுகளுக்கு வியாதி இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இருக்கலாம்.
எந்த வியாதி இருக்கட்டும், கேன்சரா இருக்கட்டும், என்ன சரீரத்தின் வியாதியா இருக்கட்டும், கிட்னி ப்ராப்ளமா இருக்கட்டும், லிவர் ப்ராப்ளமா இருக்கட்டும், சரீரத்துல என்ன வியாதி இருக்கட்டும், தைராய்டா இருக்கட்டும், இயேசுவின் நாமத்துல கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். கர்த்தர் இவர்களுக்கு சுகத்தை தருவீராக. கர்த்தர் இவர்களுக்கு சுகத்தை தந்து, ஆரோக்கியத்தை தந்து, பலனை தந்து இவர்களை நீர் நிறுத்துவீராகன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் அதிகார நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே தொடர்ந்து வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இவர்கள் ஆண்டவரே, இவர்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையில ஆண்டவரே அன்புல உறவுல ஆண்டவரே இவர்கள் ஐஸ்வர்யவான்களா இருக்கட்டும். இவர்களுடைய ஆரோக்கியத்துல பலத்துல இவர்கள் ஐஸ்வர்யவான்களா இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.